நேர்மை வலையொலி பார்வையாளர்கள் அனைவருக்கும் ராஜாராமின் வணக்கங்கள். இன்று வானூர் வட்டம் கோட்டக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த பிரதாப் என்பவரின் மகன் துருவன் அவர்களுக்கு பிறந்தநாளை முன்னிட்டு கோடிப்பாக்கத்தை சேர்ந்த மனிதநேயம் என்கின்ற ஒரு தொண்டு நிறுவனத்திற்கு அரிசி, காய்கறிகள் ஆகியவை வழங்கப்பட்டு அந்த பொருளை வைத்து இன்று பாதசாரிகளுக்கு உணவாக வழங்கப்படுகின்ற காணொளியை காண்போம் வாருங்கள். உண்மையை உரக்கச் சொல்லும் ஒரே வலையொலி நேர்மை வலையொலி. நேர்மை வலையொலி பார்வையாளர்கள் அனைவரும் வாருங்கள், காணொளியின் உள் செல்வோம்.
பாண்டி டு திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து பிரதாப் அண்ணன் நம்ம மனிதநேய உணவுக்கு வந்திருந்தாருங்க. மனிதநேய உணவுக்கு தேவையான அரிசி, காய்கறி எல்லாமே அண்ணன் வாங்கிட்டு வந்திருந்தாருங்க. எங்க மகனோட இரண்டாவது பிறந்த நாள், தம்பி சார்பா மனிதநேய உணவுல சாப்பாடு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தம்பி பேரு துருவன். துருவன் தம்பி சார்பா மனிதநேய உணவுல இன்னைக்கு காலையில சாப்பாடு கொடுத்துட்டாச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, அண்ணன் சின்ன கோட்டைக்குப்பம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. துருவன் தம்பி சார்பா மனிதநேய உணவுல சாப்பாடு கொடுத்துட்டாச்சு. தம்பிக்கு நம்ம மனிதநேய உணவு சார்பா ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
துருவன் அவர்களுக்கு நேர்மை வலையொலி சார்பாகவும் மனிதநேயம் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பின்தொடர்ந்த அனைத்து நேர்மை வலையொலி பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் என்று விடைபெறுவது உங்கள் ரா ராஜாராம் நேர்மை வலையொலிக்காக.